பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் கொலை வழக்கு, நாடு முழுவதும் டாக்டர்கள் வேலை நிறுத்தம். கொல்கத்தாவில் பயிற்சி பெண் டாக்டர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதை கண்டித்து நாடு தழுவிய அளவில் டாக்டர்கள் இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் தமிழ்நாட்டிலும் டாக்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சென்னை ராயபுரம் ஸ்டான்லி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருச்சி, கோவை, திருப்பூர், மதுரை, தஞ்சை, நெல்லை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி உட்பட பல்வேறு மாவட்டங்களில் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள், ஊழியர்கள், அரசு பயிற்சி மருத்துவர்கள் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பயிற்சி பெண் மருத்துவர் கொலையில் குற்றவாளிக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும், வருங்காலங்களில் மக்களுக்காக சேவை செய்யும் பெண் மருத்துவர்கள், பெண் செவிலியர்கள் உள்ளிட்டோரை பாதுகாத்திட வேண்டும், இந்தியா முழுவதிலும் உள்ள அனைத்து அரசு பொது மருத்துவமனைகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தினர்.
பெண்மையை மதிப்போம், வழங்கிடு வழங்கிடு, பணி மருத்துவருக்கு அடிப்படை வசதியை வழங்கிடு. வேண்டும் வேண்டும், பணி பாதுகாப்பு வேண்டும். வெறுக்காதே வெறுக்காதே, மருத்துவரை வெறுக்காதே. தண்டனை கொடு தண்டனை கொடு.